அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் ஒரு வாழ்க்கையை வாழும்போது நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்களா, நம்ம உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களா, நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவர்களா, நமக்கு நல்லறிவை தரக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம சிரிச்சிட்டே சந்தோஷமாக ரொம்ப காலத்துக்கு வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். அப்படி நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு மிக துணையாக இருக்கிறது கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும். இதில் உடன்பாடு இல்லாமல் போனாங்க அப்படின்னா, மனைவி சொன்னாங்கங்கிறதுக்காகவே செய்யாமல் இருக்கிற ஆண்கள், அவரை கோவப்படுத்தணுங்கிறதுக்காகவே பிடிவாதம் பிடிக்கிற பெண்கள், இப்படி இருந்துட்டால் வாழ்க்கை அதை தவிர வேறு எந்த நரகமும் மனுஷனுக்கு வேண்டாம். மேல் உலகத்துல எல்லாம் இல்லை, வாழ்கிற உலகத்திலேயே எதை பார்த்துடலாம், நரகத்தை பார்த்துடலாம். சில பெண்கள் ச அந்த அம்மா சந்தோஷமாக இருந்தால் அவருக்கு பிடிக்காது, அவர் சந்தோஷமாக இருந்தால் அந்த அம்மாவுக்கு பிடிக்காது. அப்படி போச்சுன்னாலும் அந்த வாழ்க்கை என்ன தான் வீண். ஒரு தடவை தாலி கட்டிட்டாங்க, கல்யாணம் பயிற்சி அப்படிங்கிற கட்டாயத்துக்காக கடைசி வரைக்கும் தண்டனையை அனுபவிக்கிற வாழ்க்கையாக அது ஆயிரும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அது எதை போல் இருக்குமா? பாம்போட ஒரு குடிசையில் குடியிருந்தால் எப்படி இருக்கும்? பாம்பும் நானும் ஒரு பெண்ணும், பாம்பும் ஒரு ஆணும் குடியிருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? திக்கு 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 திக்குன்னு, எப்படா கொத்தும், எங்கிட்டு வரும், பக்கத்தில் வந்துருமோ, கண்ணில் பட்டுருமோ, இது கூட எப்படி வாழ்கிறது? நாம் இந்த உலகத்தில் பிறந்து சந்தோஷமாக வளர்ந்து சிறகடித்து பறந்து வாழ வேண்டிய வாழ்க்கையை பூரா தொலைச்சிட்டு ஏதோ ஒரு புள்ளியை, ஒரு வட்டத்தை, ஒரு கரும் இருளை அதை மட்டுமே நோக்கி நம்முடைய பார்வை பூரா போயிடும், நம்ம நிம்மதி பூரா போயிடும், நாம் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கை தொலைஞ்சு போயிடும். அப்போ நமக்கு பிடிக்காத, நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத, நம் மகிழ்ச்சியை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு துணையோடு நாம் வாழ்கிற வாழ்க்கை எதை போன்றது அப்படின்னா பாம்போடு ஒரு குடிசையில் வாழ்கிறத போன்றது. இதை எதுக்கு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, உவமை அணி இது போல அது. உவமை ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் ஒரு வாக்கியமாகவும் வந்து போல, மான, புரைய, அன்ன, ஒப்ப, ஏய, இயைப்ப, கடுப்ப, மற்ற இதெல்லாம் உவம உருபுகள். இந்த சொற்களில் ஏதோ ஒன்று வெளிப்படையாக தோன்றுச்சுன்னா அந்த அணி உவமை அணி. இப்போ இங்கே இதில் உவமை என்ன? பாம்போட குடியிருக்கிறது. ஒரு குடிசையில் பாம்போட குடியிருந்தால் எப்படி இருக்கும்? அது போல் உவமேயம் எதுக்கு போய் உவமிக்கிறாங்க? ஒரு ஆணோட ஒரு பெண், ஒரு பெண்ணோட ஒரு ஆண், அப்படி ஒரு துணையோடு நாம் வாழ்ந்தோன்னா அந்த வாழ்க்கை இது போல. அதுக்கு அந்த சொல் வந்து மற்றுங்கிற சொல்ல அதுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க.
உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாத வாழ்க்கை, குடங்கருள் குடிசையில் பாம்போடு உடன் உறைந்தற்று, அற்றுன்னு வருது இல்லையா, அதுதான் இங்கே உவமை சொல். பாம்போட ஒரு குடிசையில் வாழ்ந்தோம்னா எப்படி இருக்குமோ அது போல, மற்று அப்படிங்கிறது போல இந்த இந்த பெண்ணோட வாழ்கிற வாழ்க்கை பெண்ணோட தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணுக்கு என்னவாயிடலாம், பாம்பாயிடலாம். இப்படி ஒரு அழகான உவமையை சொல்லி உவம உருபு வெளிப்படையாக தெரிஞ்சால் அதுக்கு பேர் உவமையணி. இப்போ இதை எழு எழுதும்போது தேர்வில் எப்படி எழுதணும் அப்படின்னா, உவமையணின்னு மேலே எழுதிட்டு உவமை ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் ஒரு வாக்கியமாகவும் வந்து உவம உருபு வெளிப்படையாக தெரிந்து வந்துள்ளமையால் இந்த பாடலில் இந்த குறளில் உவமையணி பயின்று வந்துள்ளது. எடுத்துக்காட்டுன்னு போட்டுட்டு இந்த குறளை எழுதணும். உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இந்த குறளை எழுதிட்டு குறள் குறளோட பொருள் என்ன? கருத்து ஒருமித்த துணையை பெறாதவர்களுடைய வாழ்க்கை குடிசையில் ஒரு வீட்டில் பாம்போடு குடியிருப்பதை போன்றது. இந்த போன்றது, போல, அற்று, மற்றுன்னு வருது இல்லையா, இதுதான் அதுக்கு ஓம உருபு. இப்படி வந்திருக்குது. இப்போ விளக்கம் எழுதணும். மேலே என்ன அணி, எடுத்துக்காட்டு குறள், அதோட விளக்கம், பொருத்தம். கடைசியில் கொண்டு வந்து பொருத்தம் எப்படி பொருத்தணும் அப்படின்னா, இந்த குறட்பாவில் உவமை ஒரு வாக்கியமாகவும், எது உவமை குடிசையில் வா பாம்போடு வாழ்கிற வாழ்க்கையை உவமையாக கொடுத்து உவமை ஒரு வாக்கியமாகவும், உவமேயம் என்னவா இருக்குது, உடன் கருத்து ஒருமித்த ஒருமிக்காத துணையோடு வாழும் வாழ்க்கையை உவமையாக கொடுத்து தற்று, மற்று, அற்று, இந்த அற்றுங்கிற உவம உருபு வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால மேற்கண்ட குறட்பாவில் உவமை அணி பயின்று வந்துள்ளது, புலனாகின்றது, தெளிவாகின்றது, தெரிகின்றது அப்படி கொண்டு வந்து முடிக்கணும். இதுக்கு ஐந்து மதிப்பெண், நான்கு மதிப்பெண் அப்படின்னு வகுப்புக்கு தகுந்த மாதிரி மதிப்பெண் கொடுப்பாங்க. முழுசாக எழுதி தெளிவாக மதிப்பெண் வாங்கிடணும். இது உவமை அணிக்குரிய எடுத்துக்காட்டு குறள். உவமை அணினா என்ன, அதோட பொருத்தம், இப்படி அழகாக எழுதி முழுசாக மதிப்பெண் வாங்கணும். இன்னும் நிறைய அணிகள் இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். எப்போதும் TAMIL KUUDU சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.